இப்படியெல்லாம் இருந்தா ரோஹித் மாதிரி வர முடியாது. சுப்மன் கில்லின் சுயநலமான கேப்டன்ஷிப் மீது ரசிகர்கள் அதிருப்தி. ஜிம்பாப்வே கிரிக்கெட் அணிக்கு எதிரான மூன்றாவது டி இருபது போட்டியில் இந்தியா இருபத்தி மூன்று ரன்கள் வித்தியாசத்தில் வென்றது. ஜூலை பத்தாம் தேதி நடைபெற்ற அந்த போட்டியில் முதலில் பேட்டிங் செய்த இந்தியா நூற்று எண்பத்தி மூன்று ரன்களை இலக்காக நிர்ணயித்தது. அதிகபட்சமாக கேப்டன் சுப்மன் கில் அறுபத்தாறு, ருதுராஜ் கெய்க்வாட் நாற்பத்தொன்பது ரன்கள் எடுத்த நிலையில் ஜிம்பாப்வே சார்பில் சிக்கந்தர் ராசா, முசர்பானி தலா இரண்டு விக்கெட்டுகள் எடுத்தனர். அதைத் தொடர்ந்து சேசிங் செய்த ஜிம்பாப்வே ஆரம்பம் முதலே தடுமாற்றமாக விளையாடி இருபது ஓவரில் ஆறு விக்கெட் இழப்பிற்கு பதினைந்து ஒன்பது ரன்கள் மட்டுமே எடுத்து தோல்வியை சந்தித்தது. அதிகபட்சமாக டியோன் மேயர்ஸ் அறுபத்தைந்து ரன்கள் எடுத்த நிலையில் இந்தியா சார்பில் அதிகபட்சமாக தமிழக வீரர் வாஷிங்டன் சுந்தர் மூன்று விக்கெட்டுகள் எடுத்தார். அதனால் இரண்டுக்கு ஒன்று என்ற கணக்கில் முன்னிலை பெற்றுள்ள இந்தியா தொடரை வெல்வதற்கான வாய்ப்பை அதிகரித்துள்ளது. முன்னதாக இந்த தொடரில் பெரும்பாலான சீனியர் வீரர்களுக்கு ஓய்வு கொடுக்கப்பட்டுள்ள நிலையில் சுப்மன் கில் கேப்டனாக செயல்பட்டு வருகிறார். மேலும் தொடர் துவங்குவதற்கு முன்பாகவே விராட் கோலி மற்றும் ரோஹித் சர்மா போல தாமும் செயல்பட விரும்புவதாக அவர் கூறியிருந்தார். ஆனால் இப்போட்டியில் ஜெய்ஸ்வால் அணிக்குள் வந்ததால் அபிஷேக் சர்மாவை அவர் மூன்றாவது இடத்தில் களமிறக்கியது ரசிகர்களிடம் அதிருப்தியை ஏற்படுத்தியது. ஏனெனில் அபிஷேக் சர்மா இந்த தொடரில்தான் அறிமுகமாகி முதல் போட்டியில் டக் அவுட்டானார். இருப்பினும் இரண்டாவது போட்டியில் அடித்து நொறுக்கி அவர் சதமடித்து இந்தியாவை வெற்றி பெற வைத்தார். மேலும் ஐபிஎல் உட்பட இதுவரை விளையாடிய அனைத்து கிரிக்கெட்டிலும் துவக்க வீரராகவே விளையாடிய அனுபவத்தைக் கொண்டு அவர் சர்வதேச அளவில் முழுமையாக ஒரு தொடரில் கூட விளையாடவில்லை. மறுபுறம் சுப்மன் கில் கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பது முதல் சர்வதேச கிரிக்கெட்டில் விளையாடி வருகிறார். அத்துடன் கடந்த காலங்களில் அவர் மூன்று, நான்கு ஆகிய இடங்களில் விளையாடிய அனுபவத்தையும் கொண்டுள்ளார். எனவே கேப்டனாக அபிஷேக் சர்மாவை அவர் துவக்க வீரராக விளையாட வைத்திருக்க வேண்டும் என்று ரசிகர்கள் கருதுகின்றனர். ஆனால் அதை செய்யாமல் சுயநலமாக துவக்க வீரராகவே விளையாடிய கில் நூற்று முப்பத்தி நான்கு ஸ்ட்ரைக் ரேட்டில் அறுபத்தாறு ரன்கள் குவித்து பவர் பிளே ஓவர்களில் மெதுவாக விளையாடினார். மறுபுறம் வழக்கத்திற்கு மாறாக மூன்றாவது இடத்தில் களமிறங்கிய அபிஷேக் சர்மா தடுமாறி பத்து ரன்னில் அவுட்டானார். எனவே இப்படி செயல்பட்டால் ரோஹித் சர்மா போல வர முடியாது என்று சுப்மன் கில் மீது ரசிகர்கள் அதிருப்தியை வெளிப்படுத்துவது குறிப்பிடத்தக்கது.